Welcome to Samaipom Vanga.
Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி vangi bath எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லாரும் ரைஸில் தான் செய்வாங்க, நான் ரவையில் செய்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வழுவழுன்னு தொண்டையில் நம்மளுக்கு இறங்கிடும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். கத்திரிக்காய் வச்சு ரவையில் நம்ம vangi bath இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நெய்யை ஊற்றிருக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் கொஞ்சம் நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒன்னே கால் டீஸ்பூன் கிட்டத்தட்ட கடுகு போட்டுங்க. எண்ணெய் கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதிலே வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்டத்தட்ட உளுந்து போட்டுங்க. ஒரே ஒரு டீஸ்பூனு கடலப்பருப்பு போட்டுட்டு ஒரு சிட்டிகை கிட்டத்தட்ட பெருஞ்சீரகம் போட்டுங்க. இஞ்சி இலை கொஞ்சம் போட்டுங்க. பட்டை லவங்கம் வேணும்னா உங்களுக்கு இஷ்டப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பட்டை லவங்கம் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மூணு லவங்கமும் ஒரு சின்ன ஒரு துண்டு பட்டையும் நான் போட்டுக்கிறேன். இதில் இதில் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன் நான். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்குவோம். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுங்க, கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வ அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி சரி இந்த மாதிரி கிரேட் பண்ணி போட்டாலும் சரி, அந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு அளவுக்கு இருக்கணும். அதையும் நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம நல்லா வதக்குவோம். வந்து வதங்கிக்கின்னு இருக்கிற இந்த நேரத்திலேயே அளவு கத்திரிக்காய் ஒரு மூணு கத்திரிக்காய் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுக்குவோம். ஏன்னா வந்து வெங்காயம் வதங்குற இந்த டைம்லேயே கத்திரிக்காவும் வதங்கிட்டாதான். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி அதையும் நான் போட்டுக்கிறேன். இதில் போட்டுட்டு நம்ம வதக்குவோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நம்ம வதக்குவோம். ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு vangi bath பவுடர் நான் போடுறேன். நான்
vangi bath பவுடர் ப்ரிப்பரேஷனை வந்து நான் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சிங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு.
ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகணும். ஏன்னா வந்து இந்த கத்திரிக்காய் வேகணும் இல்லையா, அஞ்சு நிமிஷம் வெந்ததும் நம்ம பார்க்கலாம். இந்த கொஞ்சம் உப்பு போடுவோம், ஏன்னா வந்து கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் உப்பு ஏறணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் நான். இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க, வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்ப்போம். அஞ்சு நிமிஷம் நான் மூடி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வெந்ததுன்னா போதும். இப்போ வந்து இந்த கப்பில் மூணு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு கப்பு நான் ரவை போட போகிறேன், அதனால் மூணு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ ரெண்டாவது கப்பு ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து மூணாவது கப்பு ஊற்றுறேன். ஊற்றிட்டு நீங்கள் உப்புலாம் பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக இருக்குதா, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம அதை அதை வதக்கி இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதனால் உப்பு இருக்கும். உப்பு பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் உப்பு போட்டுங்க.
உப்பு எனக்கு பத்தலை, அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு போட போகிறேன். இன்னும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட நான் உப்பு போட போகிறேன். உப்பும் காரமும் உங்களுக்கு தகுந்தாப்புல போட்டுங்க. நீங்கள் வேணும்னா இதுலேயே பச்சை மிளகா கூட ஒரு ரெண்டு மூணு அரிஞ்சு நீங்கள் போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா போடலை, எனக்கு அந்த காரமே போதும், நான் விட்டுட்டேன். நான் இப்போ வந்து இதில் கொத்தமல்லி அரிஞ்சு போட்டுக்குவோம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். அதை பொடியாக அரிஞ்சு இதில் போட்டுங்க. தட்டு வச்சு போட்டு மூடிடுவோம். நல்லா கொதி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ரவை கலக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? உடனே சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா கட்டி கட்டிடும், கட்டி கட்டியாக ஆகி போயிடும். அதனால் சிம்மில் வச்சுடுங்க. இது வந்து வறுத்த ரவை. இந்த கப்புலேயே தான் நான் தண்ணி ஊற்றினேன், மூணு தண்ணி. இப்போ வந்து இந்த ரவையை நம்ம போட்டுக்குவோம். அப்படியே நல்லா தூக்கனாப்பில் போடுங்க. அதை இந்த மாதிரி நான் போடுற மாதிரி தூக்கனாப்பில் போடுங்க. நல்லா உங்களுக்கு கட்டி கட்டாது. மெயினாக இந்த மாதிரி போட்டு வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இப்படி நல்லா கலந்துட்டு நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம திறந்து கலந்தோம்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ரவை போடுறீங்க இல்லையா, அதுக்கு பதில் வந்து நீங்கள் சாதம் கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம். சா அரிசி வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, அரிசி இந்த மாதிரி மசாலாலாம் கலந்துட்டு தண்ணி எவ்வளோ த ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சு அதில் வந்து நீங்கள் அரிசியை போட்டு குக்கரில் வந்து ஒரே ஒரு சத்தம் வர வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு சத்தம் வந்ததும் ரெண்டு நிமிஷம் கழித்து நிறுத்திட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா பொல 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 பொலன்னு ஆகிடும் சாதம். அப்படி இல்லைன்னா சாதமாக வடித்து வச்சுட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் முன்ன அப்படியே கொஞ்சம் ட்ரையாக கலந்தேன் பார்த்தீங்களா, மசாலாலாம் அதில் ஏறட்டும்னு சொல்லிட்டு கத்திரிக்காயில் ஏறட்டும்னு சொல்லிட்டு தலை தலைன்னு நான் இது பண்ணேன் பார்த்தீங்களா, ஃப்ரை பண்ணி வச்சேன் பார்த்தீங்களா. அப்போ கூட நீங்கள் சாதமாக பொல பொலன்னு தனியாக வடித்து வச்சுட்டு அதில் கூட நீங்கள் வந்து சாதத்தை போட்டு கலந்துக்கலாம். ரெண்டு விதமாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபைனலாக ஒரு டீஸ்பூனு ஒன்றரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து நெய்யை ஊற்றிக்கங்க. நெய் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு நம்ம அப்படியே நிறுத்திட வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா இந்த நெய்யை நான் வீட்டிலேயே தயாரித்தது. எப்படி வந்து நெய் காய்ச்சறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அது கூட என் ஸ்க்ரீனில் நான் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சாதத்தில் செய்யறதோட இந்த மாதிரி ரவையில் செஞ்சு பாருங்களேன், அதனுடைய டேஸ்ட்டே அலாதியாக இருக்கும். அது அல்வா மாதிரி இருக்குது பாருங்களேன், நல்லா தலை தலைன்னு. நான் சொன்ன குவான்டிட்டியில் எல்லாமே போட்டு செய்யுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் டேஸ்ட்டு பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்களேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. அடடா, டேஸ்ட் அப்படி சாஃப்டாக இருக்குது, அப்படி தொண்டையில் இறங்கிடுதுன்னு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு வழ வழ வழன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல சாஃப்டாகவும் இருக்குது. இப்படி கூட த உங்களுக்கு ஸ்பூன்லேயே ஒட்டலை பாருங்களேன். இதே மாதிரியே நீங்களும் ரசித்து ருசித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய Samaipom Vanga சேனலையும் நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.